Oh ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரம் மாத பலன் சோபகுருத்து வருஷம் பங்குனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த மாசத்தினுடைய அதாவது பங்குனி மாசத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்றத குறிக்கிற வகையில் நம்ம சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்றதை வந்து சௌரமானம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு செல்லக்கூடிய நாளை வந்து நம் மாதத்தை வந்து நம்ம வந்து மீன மாதம் அதாவது பங்குனி மாதம் அப்படின்னு குறிக்கப்படுறது தமிழில் இது சோபகிருத்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் அதாவது தமிழ் மாதத்தினுடைய கடைசி மாதம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவான் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி சுக்கரன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் சூரிய பகவான் பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்திலும் புத பகவான் நீச்சம் பெற்றோம் அதை தவிர பகவான் பன்னெண்டாம் இடத்திலும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய சிறப்பு இந்த மாதத்தில் பார்த்தேன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சுக்கர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அதனால் வந்து இந்த மாதத்தில் நாலு கிரகங்கள் வந்து சேர்ந்து ஒன்றாம் தேதி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே இருக்குது அதுவும் ஒரு விசேஷம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காரடையான் நோன்பு அப்படின்னு மாசியும் பங்குரியும் சேரக்கூடிய நாள் இது எதனால் பிரசித்தி அப்படின்னா சாவித்ரி தன்னுடைய கணவன் சத்தியவான் யமதர்மன் பிரிந்து எடுத்து செல்ற போதிலும் அவரை போய் பிடித்து அவருடைய உயிரை மீட்ட நாளாக கருதப்படுகிறது இந்த பங்குனியும் மாசியும் பங்குனியும் கூடுற நாளான திருமணம் திருமணமான பெண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய கணவன் நல்லபடியாக இருக்கணும் அவருடைய ஆயுஷ் நல்லபடியாக கெட்டியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து பூஜை பண்றது அது தவிர திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு பூஜை பண்றதும் இந்த காலகட்டத்தில் பங்குனி உத்திரம் பௌர்ணமி நாள் பங்குனி ஒரு விசேஷ பௌர்ணமி நாள் இந்த பௌர்ணமி நாள் வந்து எதனால் ரொம்ப முக்கியம் அப்படின்னா சிவபெருமான் திருமணத்தை சொல்லக்கூடியது அதாவது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் அதை தவிர முருகன் தேவியானி கல்யாணம் இந்திர இந்திராணி அவர்களுடைய திருமணம் சந்திரன் தன்னுடைய இருபத்தி ஏழு மனைவிகளை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மனைவிகளை திருமணம் செய்து கொண்டான் இதை தவிர வந்து இன்னைக்கு திருமணம் அப்படின்றது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கக்கூடியது அது வந்து இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பங்குனி பொதுவாகவே ஜோதிடத்துல ஏன்னால் பங்குனி உத்திரம் வந்து ஒரு பௌர்ணமி அப்படின்றதுனால மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடியது ஏன்னா சூரியன் தன்னுடைய நட்பு வீடான குருவினுடைய வீட்டில் இருக்கிற அது வந்து ரொம்பவும் விசேஷமான விஷயம் தவிர சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியதும் நல்ல ஒரு இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையும் இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய கூடிய குழந்தைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை நோக்கி பயணிக்கும் அப்படின்றது உண்டு இந்த பங்குனி உத்தர திருவிழாவின் போது பார்த்த இல்லையானால் ஸ்ரீரங்க ரங்கநாத கமலவள்ளி தாயார் நாச்சியார் சேர்த்தியை சொல்லுவாள் அது ரொம்ப விசேஷம் அதாவது ரங்கநாதர் சேர்த்தியை வந்து கொண்டாடுவா அதனால ஸ்ரீரங்கம் ரொம்பவுமே வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றிருக்கும் இந்த பங்குனி உத்தர திருவிழா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப் அன்னைக்கு வந்து அமாவாசை அமாவாசைக்கு அடுத்த நாள் சந்திரமானம்னு சொல்லக்கூ சந்திரன் பேஸ்ப மாதங்கள் மாதப்பிறப்புகளை கொண்டாடக்கூ அதாவது தெலுங்கு தவிர கன்னடா இவாளெலாம் வந்து கொண்டு கொண்டாடக்கூடியவர்கள் இவர்கள் வந்து அந்த தெலுங்கு வருடப்பருப்பு வருடப்பிறப்பை வந்து கொண்டாடுறாங்க அதாவது ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு பார்த்தாலே ஆனால் தெலுங்கு வருடம் அவளுக்கு யுகாதி பறக்கிறது இது ஒரு பெரிய விஷயம் இந்த மாதத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்குது என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத பா அதை தவிர இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம்பரை பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் பா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ண உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகுருது வருஷம் பங்குனி மாசத்தின் பலங்களை ஒன்றுண்டா பார்க்க ரிஷபம் கிருத்திகை ரோகிணி மிருகசை ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதத்தில் பார்த்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலாம் உண்டான நாட்களில் அதாவது பங்குனி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல இருக்கார் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் போகிறார் அதனால் வந்து பத பத்தாம் இடமும் சரி பதினொன்றாம் இடமும் இந்த மாதம் வந்து ரொம்பவும் சுபத்துவமாகுது இதன் மூலியமாக என்ன வரும் அப்படின்னா புதிய வேலை கிடைக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பத்தாம் இடம் வந்து செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு ப பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வேலையின் நிமித்தமாக வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானால் எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வரும் பிரச்சனைகள் அதாவது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் எல்லாமே தீர்வாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போயிருக்கு சூரியன் புதன் மற்றும் ராகு பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதை தவிர பார்த்த உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் ரெண்டு அஞ்சின் அதிபதி நீச்சபங்க ராஜபோகம் அடைகிறார் ஏன்னா சுக்கர பகவான் ஒன்றாம் தேதிக்கு மேலே உச்சம் பெற்று போயிருக்கார் பதினொன்றாம் இடத்தில் இதன் மூலியமாக புத பகவான் நீச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடையக்கூடிய காலகட்டமாக இருக்குது இதன் மூலியமாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு அதாவது ரொம்ப நாளாக வந்து குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா ஆறாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் உச்சம் பெற்று வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக வேலையில் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய கம்பெனி கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு கீழ்படிந்திருக்கக்கூடியவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையும் சுக்கர பகவானனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததினால எப்பொழுதுமே படாடோபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தால் ரங்கநாதரை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருக்கிறவர்கள் வெள்ளித்திரை சின்னத்திரையில் திரையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இதை தவிர வந்து ஆடைகள் வெள்ளை நிற ஆடைகள் பின்றவங்க அதை தவிர கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சிருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த பெயிண்ட்டு அதெல்லாம் வந்து பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஒன்றாம் தேதிக்கு மேலே பார்த்தேன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே பார்த்தேன்னா நாலு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுத்து போயிருக்கு இதன் மூலியமாக செய்யும் தொழிலில் அபரிமிதமான நல்ல ஏற்றம் இருக்கும் எந்த இடத்தை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு பன்னெண்டாம் இடத்துல சு அதீத சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷம் புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு போகிறதுக்கு பார்த்து கொண்டிருக்கிற மாணவ மாணவியர்கள் மேல் படிப்புக்குன்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர வந்து இப்போ இந்த கலை துறையில் அதை தவிர அறுவை சிகிச்சை நிபுணர்கள் நரம்பு இயல் அறுவை சிகிச்சை நிரம்ப நிபுணர்கள் அதை தவிர அந்த பிளாஸ்டிக் சர்ஜன்ஸ் அவெல்லாம் சொல்கிறாள் இல்லையா துல்லியமாக பண்ணக்கூடிய சர்ஜரிஸ் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் அதை தவிர சூரியன் காரகனான தந்தை காரகன் வந்து பதினொன்றாம் இடத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தில் இருப்பதும் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பணவரம் வரக்கூடிய பாக்கியம் உண்டு இந்த மாசமான பங்குனி மாதத்தில் உங்களுக்கு இருந்து எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் தள்ளி போடுறது நல்லது அது சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம நாட்கள் பார்த்த இல்லையானால் முப்பத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து அதாவது முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து ரெண்டாம் தேதி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை தவிர்ப்பது நல்லது ஏன்னா சந்திராஷ்டிரம காலம்னு சொல்கிறோம் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வளிமாநிலப் பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரபகவானுக்கு எளிய பரிகாரமான அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து பானகம் பிரசாதம் பண்ணி கொடுத்துட்டு போங்கோ அதன் மூலியமாக சந்திர அதாவது சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதத்தில் வந்து அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்கோ பெரிய ஏற்றம் கிடைக்கும் ரங்கநாத பெருமாளை சேவிக்கிறது மூலியமாக சுக்கரனுக்கு உண்டான பிரீத்தியை செய்கிறதும் செய்கிறதாக இருக்கும் உங்களுடைய ராசியின் அதிபதி அப்படின்றதுனாலையும் நீங்கள் சுக்ரனுக்கு பிரீதி பண்ணிண்டே வந்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய விசேஷமாக இருக்கும்